பச்சை பட்டாணி சாப்பிடலாமா? May eat green peas. தற்பொழுது மார்கழி மாதம். இந்த மாதத்தில் அதிகம் கிடைக்கும் பச்சை பட்டாணி விலை குறைவானது, அதிக சத்து நிறைந்தது. இப்பொழுது பச்சை பட்டாணியை பற்றி பார்ப்போம். பச்சை பட்டாணி என்பது பருப்பு வகையை சார்ந்தது. சுவை மற்றும் ஊட்டச்சத்து காரணமாக உலகம் முழுவதும் பயிரிடப்படுகிறது. தாவர அடிப்படையில் புரதம் நிறைந்தது. சைவ அடிப்படையில் இரும்புச்சத்தும் ஆக்சிஜனேற்ற தாவர சேர்மங்களையும் கொண்டது. இதிலுள்ள ஊட்டச்சத்துக்கள் என்னவென்றால், இதில் vitamin A, vitamin E, vitamin C மற்றும் வைட்டமின் பி குரூப்புகளும் இரும்பு, மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், துத்தநாகம், புரதம், நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்தது. பச்சை பட்டாணியின் நன்மைகள். இதிலுள்ள பொட்டாசியம், மெக்னீசியம், ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நார்ச்சத்துக்கள் கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. அதிக கொழுப்பு இதய நோய்க்கு வித்திடும். எனவே இது கொழுப்பினை குறைத்து இதயம் தொடர்பான பிரச்சனைகளுக்கான வாய்ப்புகளை குறைக்கிறது. மற்றும் இதில் உள்ள வைட்டமின் பி இதயம் தொடர்பான பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கிறது. இதில் உள்ள பாஸ்பரஸ் குழந்தைகள் அறிவு வளர்ச்சியை அதிகரிக்கிறது. பச்சை பட்டாணியில் உள்ள ஆக்சிஜனேற்றி சஃபோனின்கள் புற்றுநோயை தடுக்கும் தன்மை கொண்டது. பச்சை பட்டாணியில் உள்ள வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்திக்கு உதவியாக இருக்கும் மற்றும் வைட்டமின் இ ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இதில் உள்ளதால் சருமம் இளமையாகவும் மிருதுவாகவும் பளபளப்பாகவும் மற்றும் ஆரோக்கிய சருமத்தை பராமரிக்கவும் உதவும். பச்சை பட்டாணியில் கலோரிகள் குறைவாகவும் புரதம் மற்றும் நார்ச்சத்து அதிகமாகவும் உள்ளதால் பசியை குறைத்து வயிறு நிரம்பிய உணர்வை தருகிறது. இதனால் இதனை சாப்பிடும் அளவு குறைவதால் எடை இழப்புக்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. இதிலுள்ள ஜியாக்சாந்தின் மற்றும் லுட்டீன் என்ற ஆக்சிடென்ட்டுகள், வைட்டமின் ஏ இவைகள் கண் பார்வையை மேம்படுத்த உதவுகிறது. பச்சை பட்டாணியில் சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் ஆக்சிஜனேற்ற சேதத்தை எதிர்த்து போராடும். இதனால் நாள்பட்ட வீக்கம், நரம்பு கோளாறுகள் போன்ற தீய விளைவுகளை குறைக்கின்றன.
பச்சை பட்டாணியில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கலை போக்குவதால் செரிமானம் நன்கு நடைபெறுகிறது. பச்சை பட்டாணியில் குறைந்த கிளைசெமிக் குறியீடு உள்ளதால் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தி சீராக வைக்க உதவுகிறது. பச்சை பட்டாணியின் பக்க விளைவுகள். பச்சை பட்டாணியில் சில ஊட்டச்சத்து எதிர்ப்பு பொருட்கள் உள்ளதால் செரிமான கோளாறு, வீக்கம், வயிறு உப்புசம், ஒவ்வாமை ஏற்படலாம். எனவே அளவுக்கு அதிகமாக எடுக்காமலும் ஒரு முறை எடுக்கும்போது பக்க விளைவுகள் ஏற்பட்டால் உடனே நிறுத்திக் கொள்வது நல்லது. இதுவரை பச்சை பட்டாணியின் பலன்களை பற்றி பார்த்தோம். தற்பொழுது கிடைக்கும் இதனை வாங்கி அதன் பலனை அனுபவிப்போமா? நன்றி, வணக்கம்.